Sponsored by SBO Digital Marketing. And இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப செக்யூராக இருக்கும் இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நான் சொல்கிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். 99941 04160. ஸோ இதுக்கு நீங்கள் WhatsApp பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நான் சொன்ன WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாமல் ஒரு சூப்பரான கோஸ் பொரியல் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சிறுபருப்பை தண்ணியில் 10 நிமிஷமாக ஊற வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க கோஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கோஸ்லேயே நல்லா தண்ணி வரும். மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் விட்டுடுங்க. சூப்பராக வெந்து வந்துருச்சு. கடைசியாக ஃபைனல் டச்சப்பாக தேங்காய் துருவல் தூவிட்டு கிளறி எடுத்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் சாப்பிட்றதுக்கே சூப்பர் டேஸ்டியான கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக புளிக்குழம்போடெல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது தரமாக இருக்கும்.
கறி குழம்பு சுவையில் ஒரு சூப்பரான சோயா கிரேவி. கண்டிப்பாக இந்த புரட்டாசிக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. ஒரு கப் சோயாவை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு ஹோல் ஸ்பைசஸ், கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம்.
முக்கியமா.
முக்கியமா புரட்டலாம் எல்லாத்தையும் எண்ணெயில சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்ச மீல் மேக்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான தண்ணி நல்லா
கத்திரிக்காய் போட்டு சூப்பரான குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் தட்டைப்பயிரை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 சின்ன துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 கப் துருவின தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சூடாறணுன்னே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே கட் பண்ண 4 கத்திரிக்காய், அரைச்ச மசாலா, வேக வச்ச தட்டைப்பயிறு, 1 கப் அளவு தண்ணி, சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இது நல்லா வெந்தோடனே லாஸ்ட்டாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து கலந்துட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஒன்னு ரசம் இல்லைன்னா சாம்பார், இதை தவிர உனக்கு வேற எந்த குழம்புமே செய்ய தெரியாதா அப்படின்றாங்களா அவங்க வீட்டுல. அவங்க வாயெல்லாம் இனிமே அடைச்சிருங்க. இந்த மாதிரி விதவிதமா குழம்பு செஞ்சு கொடுத்து and beginners bachelors also note பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியான டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஒரு வடை குழம்பு எப்படி செய்யணும்னு பார்த்தலாமா? அதுக்கு ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 20 சின்ன வெங்காயம், கொஞ்சமா கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்ப வெங்காயம் வதங்கிட்ட பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் புளி கரைச்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ள ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். இதுக்கு 1/4 கப் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடையை சேர்த்துட்டு 5 மினிட்ஸ் கழிச்சு சர்வ் பண்ணா வடை குழம்பு ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பாத்தீங்கன்னா vegetable kurma. Beginners trust me, என்னை நம்பி நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் கொடுக்குற மெஷர்மெண்ட் படி செஞ்சு முடிச்சுட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இதை நம்மளா செஞ்சோன்னு சொல்லிட்டு. இது இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் செம்மையான காம்பினேஷனா இருக்கும். இன்னைக்கு வந்து எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு குக்கர்ல எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை வகைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதே எண்ணெயில வதக்கி விட்டுருங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட எந்த காய்கறி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் கேரட் உருளைக்கிழங்கு சேர்த்து 1 கப்புக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பேஸ்ட் அரைச்சல. இது 1/4 கப் தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, 1 இன்ச்சு பட்டை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை குக்கர்ல சேர்த்துட்டு மிக்சி ஜார் கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் குருமா.